அனைவருக்கும் இனிய கிறிஸ்மஸ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். மண்ணும் பயனுற வேண்டும், அதில் வாழ் மக்களும் பயனுற வேண்டும். துன்பங்கள் நீங்கி எங்கும் துன்பமில்லாத வாழ்வு மலர்ந்திட வேண்டும். முகையூர்லேருந்து ராஜமாணிக்கம் பேசுகிறேங்க. இன்றைக்கி இந்த நீரிழிவு நோயினால் என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும், அதை எப்படி நாமளே சமாளிக்கலாம் அப்படின்னு தான் கொஞ்சம் பேசலாம்னு இருக்கிறேன். இந்த நீரிழிவு நோய் வந்தவங்களுக்கு தான் இது பிரச்சனை. வராதவங்களுக்கு கொஞ்சம் வரக்கூடாது அப்படின்றவங்க என்னுடைய வீடியோ கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இதை ராஜமாணிக்கம் முகையூர்னு போட்டாலும் சரி, ராஜமாணிக்கம் ஆலம்பாடின்னு போட்டாலும் சரி வந்துடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. பாருங்கள், பார்த்துட்டு உங்களால் முடிஞ்சதை ட்ரை பண்ணுங்கள், முடிஞ்சால் செய்யுங்க, தப்பு ஒன்றும் கிடையாது. இயற்கையை நாடுவோங்க, இயற்கை தான் நமக்கு ஏராளமாக கொடுத்துருக்குது. கொஞ்சம் காசு செலவு குறைப்போமே. இதை நிறைய பேர் தெரியாமல் தான் டாக்டர்கிட்ட போய் போய் அதிகமாக காசு செலவு பண்ணியிருக்கிறாங்க. அதனால் என்னோடய வீடியோவை கொஞ்சம் பாருங்கள். இப்போ நீரிழிவு நோய் வந்தவங்களுக்கு இந்த பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. இந்த நீரிழிவு நோய் வந்தவங்களுக்கு அதிகமாக நம்ம சாப்பிட வேண்டியது என்னென்னா, சாப்பாட்டிலே நம்ம அதிகமாக சாப்பிடாதது ஒன்று கசப்பு, இன்னொன்று துவர்ப்புங்க. இதை சாப்பிடாதால தான் பிரச்சனைகள் அதிகமாகுது. கசப்பு சாப்பிட்றதுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் வேப்ப இலை கூட சாப்பிடுங்க, வேப்பம் கொழுந்து எடுத்து டெய்லி சாப்பிடுங்க. இல்லைன்னா நிலவேம்பு தழையை ஒரு 5-6 தழையை எடுத்து நீங்களே கச கசன்னு முழுந்துடணும். கசப்பாக தாங்க இருக்கும். கசப்பாக இருந்தால் தாங்க மருந்து கொடுக்கல கூட கசப்பாக தான் இருக்குது, அதுதாங்க சரி பண்ணுது. அதனால் கசப்பை நம்ம கண்டிப்பாக சாப்பிட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அதனால் அதை எடுத்துங்க. துவர்ப்புன்னு எடுத்துக்கிட்டாக்கா வெத்தலை பாக்கு, நீங்கள் வெத்தலை பாக்கு எடுத்துங்க. அது சுண்ணாம்பு சேர்க்காதீங்க. நீங்கள் அடிக்கடி மொன்னுங்க, நல்லா மொன்று சாப்பிடுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. அடுத்தது பட்டி பூலி இருக்குது, அதையும் கிடைச்சா சாப்பிடுங்க. எப்போ கிடைக்குதாங்க, எப்போ கிடைக்குது அவங்க கண்ணில் பார்க்குறீங்களா, சாப்பிடுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. வாழைப்பூவை துவர்ப்பு தான், அதுவும் சாப்பிடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. வாழைப்பூ, வாழைத்தண்டு, இந்த ஆவாரம் பூ கூட பச்சை சாப்பிட்லாங்க, ஒன்றும் தப்பு இல்லைங்க. அதனால் துவர்ப்பு அதிகமாக சேர்த்துக்கணும். இந்த அடிக்கடி இந்த நீரிழிவு நோய் வந்துட்டாலே அடிக்கடி இன்ட்ரோல் போவாங்க, சும்மா போயின்னே இருப்பாங்க. இந்த துவர்ப்பு அதிகமாக சேர்த்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக இந்த அடிக்கடி இன்ட்ரோல் போகிறது கொஞ்சம் நிற்குங்க. ஆமாங்க, நீங்கள் செஞ்சு பாருங்களேன். துவர்ப்பு அதிகமாக சேர்த்துங்க. கசப்பு சேர்க்குறதால என்னென்னா எதிர்ப்பு சக்தி நம்மளுக்கு அதிகமாகுங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. இந்த கசப்பும் துவர்ப்பும் நம்ம கண்டிப்பாக சேர்த்தாகணும். சரி, இந்த அடிக்கடி இன்ட்ரோல் வர்றதால பிரச்சனை என்னன்னா, நம்ம அந்தரங்க உறுப்பில் கண்டிப்பாக புண்கள் ஏற்பட தான் செய்யும்.
அதுக்கு இப்போ முஸ்லீமெல்லாம் ஏற்கனவே அவங்க சுன்னத் பண்ணிட்டாங்க, பிரச்சனை கிடையாது அவங்களுக்கு. ஏன்னா அவங்க இன்ட்ரோல் வந்து மேலே பட வேண்டிய அவசியம் கிடையாது. இன்றைக்கும் இந்த முஸ்லீமெல்லாம் பார்த்திங்கன்னா இன்ட்ரோல் வந்தோடனே ஒன்று கழுவுவாங்க, இல்லைன்னா செங்கல் எடுத்து அந்த தண்ணி இல்லாமல் ஒத்தரம் கொடுப்பாங்க. இது அந்த காலத்து வழக்குங்க. இது மொய்சன் காலத்துலேயே இருக்குதுங்க. மொய்சன் காலத்துலேயே அவர் தான் கொண்டு வந்தார் சுன்னத்து. ஏன்னா அன்றைக்கி எல்லாருக்கும் இந்த பிறப்பொருள் புண் வந்ததால் அவர்கிட்ட போய் கேட்டவொடனே நுனித்தோலை கல் எடுத்து, கூரான கல் எடுத்து அறுத்துங்கன்னு அவரே சொல்லிட்டார். அதை வழக்கத்தை வச்சு தான் இன்றைக்கி எல்லாமே அந்த முஸ்லீம் சகோதரர்கள்லாம் சுன்னத் பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது, அடிக்கடி புண்ணு வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனால் இந்த தோல் நுனித்தோல் நீக்காதவங்களுக்கு நமக்கெல்லாம் கண்டிப்பாக அந்த நுனித்தோலில் பட்ட உடனே அது லேசாக வேக்கரு போடுற மாதிரி புண்ணுகள் வரதான் செய்யும். அது எரிச்சல் ஏற்பட தான் செய்யும். சுகர் அதிகமானாலே இன்ட்ரோல் அதிகமாக வருங்க. அப்போ இன்ட்ரோல் அதிகமாக வந்தாலே கண்டிப்பாக புண்ணு வரதான் செய்யும். அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா, இப்போ அடிக்கடி இன்ட்ரோல் வந்துச்சுன்னா கழுவுங்க. சுடு தண்ணி போட்டோ இல்லைன்னா பச்சை தண்ணிலையோ கழுவி சுத்தமாக வச்சுங்க. பிறப்புறுப்பு ஆண்களும் சரி பெண்களும் சரி இந்த பிறப்புறுப்பு சுத்தமாக வச்சுக்கணும். அப்போ புண்கள் வந்துச்சுன்னா என்ன செய்யலாம்? வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம சிம்பிள் வைத்தியங்க. சுடு தண்ணி போட்டுங்க, உப்பள்ளி போட்டுங்க, நல்லா வெத வெதன்னு கை சூடு பருவத்தில் அந்த கை சூடு பக்குவத்தில் எடுத்து நீங்கள் நல்லா கழுவுங்க. கொஞ்சம் வலி இருக்க தான் செய்யும், அது தாங்கி தானே ஆகணும். தாங்கினா தான் ஆறுங்க சீக்கிரம். வேறு எந்த ஆயில் மட்டும் உள்ளே போட்டு சீக்கிரம் அதை ஆற்ற முடியாது. அப்போ சுடு தண்ணி அடிக்கடி அப்ளை பண்ணுங்கள், அதுவே ஆட்டோமேட்டிக்காக மறைஞ்சிடும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரி, சுகர் வந்துட்ட பிற்பாடு இந்த புண்ணு வருதுங்க. காயம் படாமல் இருக்க முடியாதுங்க. டாக்டர் சொல்ல காயம் படாமல் பார்த்துங்க, காயம் படாமல் பார்த்துங்க. எப்படிங்க இருக்க முடியும்? நம்ம பணக்காரங்களா? பணக்காரங்க பிரச்சனை கிடையாது. அவங்க சேர்லேயே உட்காந்துருப்பாங்க, நடக்குள்ள எல்லாத்தையும் போட்டு நடப்பாங்க, எங்கேயும் அதிகம் தூரம் நடக்க மாட்டாங்க. ஆனால் ஏழைங்க, நடுத்தர குடும்பத்தில் இருக்கிறவங்க விவசாயத்தில் வேலை செஞ்சு தான் ஆகணும், கஷ்டப்பட்டு தான் ஆகணும், ஒரு பொருளை தூக்கி தான் ஆகணும். அப்போ தூக்கியில் அடிப்படை தான் செய்யும். வேலை செய்யணுங்க. சுகர் வந்துட்டால் பேசாமல் உட்காந்தா இன்னும் ரெண்டு அதிகமாகி தான் இருக்கும், டாக்டர் ஃபீஸ் அதிகமாகி தான் இருக்கும். அப்போ சுகர் வந்தவங்களுக்கு வேலை செய்யணும். வேலை செஞ்சு அடிப்படை தான் செய்யும். அடிப்பட்ட காயம் வரத்தான் செய்யும். அப்போ காயத்தை நமக்கு உடம்புல கசப்பு தன்மை அதிகமாக இருந்தால், துவர்ப்பு தன்மை அதிகமாக இருந்தால் இந்த காயங்கள் மற்றவங்களுக்கு சீக்கிரமாக ஆனாலும் நமக்கு கொஞ்சம் லேட்டாக ஆகும், வேறு ஒன்றும் இல்லை, பிரச்சனைகள் வராமல். அப்போ சுகர் அதிகமாகிடுச்சுன்னா இந்த காயங்கள் எப்படி ஆற்றுறது? சிலவங்களுக்கு குழியாக போயிடுதுங்க, விரலை எடுத்துடுறாங்க, காலை எடுத்துடுறாங்க, இடுப்பு எடுத்துடுறாங்க. ஐயோ ரொம்ப கொடுமையாக இருக்குதுங்க. அப்போ அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, ஆவாரம் பூ தாங்க. ஏற்கனவே நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க, ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க, பழமொழியே சொல்லியிருக்கிறாங்க. ஒன்றும் இல்லைங்க, இந்த ஆவாரம் பூ தாங்க, ஆவாரம் இலை.
ஆவாரம் பூ ஏற்கனவே நான் போன வீடியோவில் இந்த சுகருக்கு சாப்பிட்ணுன்னு சொன்னேன், பவுடராக்கி சாப்பிட்ணுன்னு சொல்லியிருக்கிறேன். நீங்கள் ஆவாரம் பூ பச்சையாகவும் சாப்பிடுங்க, ஒன்றும் தப்பே கிடையாது. இந்த ஆவாரம் இலையை எடுத்துங்க, மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துங்க, வேறு ஒன்றும் இல்லை. இதை ஒட்ட அரைங்க. அரைச்சிட்டு மஞ்சத்தூளும் இந்த ஆவாரம் துளியும் ஆவாரம் தழையும் எடுத்து நல்லா ஒட்டை பேஸ்ட் மாதிரி அரைச்சி அப்ளை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னால் இந்த புண்ணை நல்லா கழுவுனா சுடு தண்ணியில் உப்பள்ளி போட்டு நல்லா வெத வெதன்னு இருக்கும். கொதிச்சு நல்லா கொதித்து கொஞ்சம் ஆறின உடனே லேசாக சூடு பருவத்தில் அதை பக்குவமாக எடுத்து அதை நீங்கள் புண்ணை நல்லா கழுவுங்க, தேய்ச்சி கழுவுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சீக்கா போட்டு கழுவுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. நல்லா கழுவிட்டு இந்த ஆவாரம் தழையும் மஞ்சளும் சேர்த்து, சரி அரைக்கக்குள்ளே தண்ணி சேர்க்கணுமா? பச்சை தண்ணி வேணாங்க. நல்லா நீங்கள் ஏற்கனவே சுடு தண்ணி வச்சு கழுவுறீங்க இல்லையா, உப்பள்ளி போட்டு அதை சும்மா ஒரு 2-3 சொட்டு விட்டு அதை நல்லா அரைச்சி எடுத்துக்கங்க. இந்த ஆவாரம் இலையும் மஞ்சத்தூளையும் நல்லா ஒட்டை அரைச்சி எடுத்து அதை பேஸ்ட்டு பண்ணி அழகாக வச்சு அமுக்கி கட்டு போடுங்க. அதுக்காக ஊசி போட வேணாம்னு சொல்ல, ஊசி போட்டு தான் ஆகணும். செப்டிக் ஊசி போட்டு தாங்க ஆகணும். செப்டிக் ஊசி போடுங்க. நமக்கு புண்ணு சீக்கிரம் ஆறணும் இல்லையா? அப்போ காயம் பட்டுச்சுன்னா நீங்களே மருந்து வாங்கி வச்சிங்க, கட்டு துணி வாங்கி வச்சிங்க, பஞ்சு வாங்கி வச்சிங்க, இந்த போவிடன் அயோடின் மருந்தை வாங்கி வச்சிங்க, நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஓரளவுக்கு நமக்கு காயம் ஆறக்கூடிய தன்மை இருந்தால், அதாவது சுகர் ஓரளவுக்கு லெவலில் இருந்தால், அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சுடு தண்ணியில் உப்பள்ளி போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு நல்லா சுட சுட விட்டு கழுவுங்க. காலையில் கழுவுங்க, ஒரு கட்டு போடுங்க. ஈவினிங்கு நீங்களே ஒரு கட்டு போட்டுங்க. அதுக்காக அடிக்கடி ஹாஸ்பிட்டலுக்கு போய் தான் கட்டு போடணும்னு அவசியம் கிடையாது. சரி, புண்ணு அதிகமாகிடுச்சு, காயம் குழியாக போகுது, அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த ஆவாரம் இலை நல்லா பயன் தருங்க. நீங்கள் செஞ்சு பாருங்களேன், செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு அப்புறம் சொல்லுவீங்க நீங்களே. ஆவாரம் இலையை நல்லா அரைச்சி பேஸ்ட் ஆக்கி மஞ்சத்தூள் சேர்த்து பேஸ்ட் ஆக்கி நீங்கள் அதை கட்டி பாருங்கள், நல்லாயிருக்கும். குறிப்பாக இந்த சுகர் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கசப்பு அதிகமாக சாப்பிட்ணுங்க. எங்கே இப்போ எப்போ கிடைக்குதா உங்களுக்கு டைம், போகிறீங்க அப்படி பார்க்குறீங்க, வேப்பம் கொழுந்தை பார்க்குறீங்க, இல்லைன்னா நிலவேம்பை பார்க்குறீங்க, எடுத்து கச்ச கச்சன்னு மொண்ணுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. நல்லா மொன்று சாப்பிடுங்க. அதே போல் இந்த தூர்ப்பான பொருள் நீங்கள் வெத்தலை பாக்கு வாங்கி வச்சிங்க, அடிக்கடி சாப்பிடுங்க, ஒன்றும் தப்பே கிடையாதுங்க. வெத்தலை பாக்கில் என்னங்க தப்புக்குது? வெத்தலையும் பாக்கும், ஒரு வெத்தலை ஒரு 2 பாக்கு எடுத்துங்க, நல்லா முள்ளுங்க, நல்லா முள்ளுட்டு தண்ணி குடிங்க, அடிக்கடி குடிச்சு பாருங்கள். அடி போட்டு பட்டி பூ எங்கன்னா கிடச்சின்னு வச்சிங்களேன், அதையும் நீங்கள் எப்போ பறித்து சாப்பிடுங்க சாப்பிடுங்க. வெறும் வயிற்றுல சாப்பிடுங்க, இல்லை சாப்பிட்டு கூட சாப்பிடுங்க. கிடைச்சப்போ எப்போ கிடைக்குதோ, எப்போ உங்கள் கண்ணில் பார்க்குறீங்களோ அப்போல்லாம் சாப்பிடுங்க, ஒன்றும் தப்பு கிடையாதுங்க. இந்த ஆவாரம் பூ எட்டுன்னு வந்து தான் சாப்பிட்ணும். ஏன்னா அதெல்லாம் கொஞ்சம் காட்டில் தான் கிடைக்கும், வீட்டிலலாம் கிடைக்காது. பெரும்பாலும் வீட்டில் வளர்க்குறது கிடையாது யாரும். அதனால் ஆவாரம் பூவும் கொஞ்சம் நல்லா சாப்பிடுங்க. கண்டிப்பாக இந்த சுகரினால் ஏற்படக்கூடிய இந்த காயங்கள், புண்கள் சீக்கிரமாக குணமாகணும். யாரும் அவங்களுடைய உறுப்புகளை இழக்கக்கூடாது, கையை காலை இழக்கக்கூடாது. அதுதாங்க என்னுடைய வேண்டுகோள். அதை அனைவரும் செஞ்சு பாருங்கள். இதை குறிப்பாக இந்த வீடியோவை பார்க்குறவங்க அடுத்தவங்களுக்கு சொல்லுங்கள், தயவுசெய்து சொல்லுங்கள். எல்லாம் நல்லாயிருக்கணும். அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, காசு செலவு பண்ணி ஹாஸ்பிட்டலுக்கு போய் போய் ரொம்ப கஷ்டப்பட்டு நொந்து நூலாகிறாங்க. அவங்க படக்குள்ள பார்க்கணுமே. அதனால் உடம்புல எதிர்ப்பு சக்தியை வளர்த்துக்குங்க, எதிர்ப்பு சக்தியை வளர்த்துக்குங்க. அதே போல் துவர்ப்பையும் நிறைய சேர்த்துக்குங்க. புண்களை வந்து நீங்களாக சரி பண்ணுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. இன்ஜெக்ஷன் போடுங்க, நீங்களாக மருந்து தயாரித்து நீங்களே பண்ணுங்க. இங்கிலீஷ் மருத்துவம் ஓரளவுக்கு சுகர் கம்மியாக இருந்தாலும் இங்கிலீஷ் மருத்துவத்துக்கு ஒன்றும் தப்பு கிடையாது. நீங்கள் போவிடன் அயோடின் வாங்கிக்கோங்க, அடுத்தது ஹைட்ரோஜன் மருந்தை வாங்கிக்கோங்க. சுடு தண்ணி போட்டு ஃபஸ்ட்டு கழுவுங்க, அடுத்து ஹைட்ரோஜன் ஊற்றுங்க. அதை பஞ்சால் நல்லா தொடைங்க, புண்ணை சுத்தமாக தொடச்சிட்டு அப்ளை பண்ணுங்கள். காலைல ஒரு வாட்டி அப்ளை பண்ணுங்கள், சாயங்காலம் ஒரு வாட்டி அப்ளை பண்ணுங்கள். நல்லா சுடு தண்ணி ஊற்றி சீக்கா போட்டு நல்லா கழுவுங்க. சுடு தண்ணியில் உப்பு போட்டு நல்லா வெத வெதன்னு இருக்கணுங்க. நல்லா சூடு பதம், இப்போ பொறுக்கிற பதம் தெரியும் உங்களுக்கு. அந்த பதத்தில் நீங்கள் இதை செஞ்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம உடம்பை சேதாரம் இல்லாமல் இன்னும் கொஞ்ச நாள், ஏன்னா சுகர்னு வந்துட்டாலே கடவுள் எழுதிட்டான் விதி என்ன, அதனால் இன்னும் கொஞ்ச நாள் நம்ம இந்த உலகத்தில் கொஞ்சம் சந்தோஷமாக வாழுமே, காசு செலவு பண்ணாத. அதனால் என்னுடைய வீடியோவை பார்க்கணுன்னா ராஜமாணிக்கம் டைப் பண்ணுங்கள். rajamanickam mugaiyur, Rajamanickam போட்டு பேச விட்டு முகையூர்னு போடுங்க, தட்டி பாருங்கள். அதில் என்னுடைய வீடியோலாம் வரும். கீழே ஸ்கூல் சாங்ஸ்னு இருக்கும், அதில் தான் என்னுடைய வீடியோ எல்லாமே மொத்த வீடியோவில் இருக்கும். அந்த வீடியோவை பாருங்கள். உங்களால் எது ஃபாலோ பண்ண முடியுமோ அதை ஃபாலோ பண்ணி நலமோடு வாழுங்கள். வாழ்க வளமுடன். அனைவரும் இன்புற்று வாழ வேண்டும். நன்றி.